SDPI என்னது இது? ஏதோ பேரணியா 16ஆம் தேதி நடத்த போறீங்களா? என்ன பேரணின்னு கேட்டா, இஸ்லாமிய இளைஞர்களை, இஸ்லாமிய சமுதாயத்தை தூண்டி விடுற மாதிரியான ஒரு அறிக்கை. என்ன அறிக்கை? நம்முடைய சொந்த நாட்டில் தகுதியான கல்வியும் தகுதிக்கேற்ற வேலையும் மறுக்கப்படுறதுனால இஸ்லாமிய இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு போய் என்னென்ன மாதிரியான வேலைகளை செய்யறாங்க. என்னென்ன மாதிரியான வேலைகள்? ஒட்டகம் மேய்க்கிறாங்க, கூலி தொழில் செய்யறாங்க, ரோடு போடுறாங்க, ரோட்ல போறக்கூடிய காரு, தனியார் காருக்கு டிரைவரா வேலை செய்யறாங்க, சமையல் வேலை செய்யறாங்க, கூலி தொழில் செய்யறாங்க. என்னங்க ஐயா, இந்த வேலையெல்லாம் இஸ்லாமிய இளைஞர்கள் மட்டும்தான் வேலை செய்யறாங்களா? இந்து இளைஞர்கள் எத்தனை பேர் சவுதியிலிருந்து, குவைத்திலிருந்து, ஈரான், ஈராக்கிலிருந்து, ஆப்கானிஸ்தான்லிருந்து எதோ நாட்டில் போய் வேலை செய்யறானே இந்து இளைஞர்கள். அதை பத்தி எல்லாம் யாருக்கும் அக்கறை இல்லை. நீங்க இஸ்லாமிய இளைஞர்கள் இத்தனை வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு தகுதி இருந்தும் கல்வி இருந்தும் மறுக்கப்படுது இந்த மாதிரி வேலைகள், அதனாலதான் வெளிநாட்டுக்கு போறாங்கன்னு சொல்லி இஸ்லாமிய இளைஞர்கள்ட்ட ஒரு தூபத்தை போடுறீங்க. சரி, தூவகத்தை போட்டீங்க, ரைட்டு. இஸ்லாமிய இளைஞர்கள் நல்லா இருக்கணுங்கிறக்காக இந்த SDPI, அதாவது Social Democratic Party of India, தடை செய்யப்பட்ட PFI உடைய மறு உருவமா இருக்கக்கூடிய நீங்க இப்படி இஸ்லாமிய இளைஞர்கள் மேல அக்கறைப்படுறீங்களே, பேரணி வாங்க பேரணி போலான்னு சொல்லி அறைகோவல் விடுக்கிறீங்களே, உங்களுக்கு இன்னொரு கேள்வி, ஏன் இஸ்லாமிய இளைஞர்கள் எவ்வளவோ விஷயத்துல பாதிக்கப்படுறாங்க இல்லையா? கடந்த வருஷம் பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு பட்டாசு போல பெரிய வெடிகுண்டு மூட்டையை கொண்டுட்டு வந்தாரே ஜமேசான் முபின், அவரை பத்தி ஏதாவது ஒரு அக்கறை, அந்த மாதிரியான நபர்கள் IS உடைய தூண்டுதல்ல போய் குண்டு வைக்கிறாங்களே, அவங்கள பத்தி ஏதாவது அக்கறைப்பட்டு ஏதாவது இந்த மாதிரி அறிக்கை விட்டுருக்கிறீங்களா? பேரணி போலா வாங்கன்னு கூப்பிட்டுருக்கிறீங்களா? சரி, இதே மாதிரி IS மாதிரி ஹிஸ்புத் தஹ்ரீர் மாதிரியான பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆள் சேர்க்கிறாங்களே, இஸ்லாமிய இளைஞர்கள் தடம்புரண்டு போறாங்களே, அதை பத்தி நீங்க ஏதாவது அக்கறை உண்டா? சரி, இந்த தேசத்துல போதை பொருளை வந்துட்டு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் மாதிரியான நாடுகளிலிருந்து கொண்டு வந்து இறக்குமதி பண்ணி அதைய மக்கள் மத்தியில விநியோகம் பண்றாங்களே, இந்த மாதிரி ஜாஃபர் சாதிக் மாதிரியான நபர்கள், அந்த மாதிரியான நபர்கள் இளைஞர்களை தப்பா வழி நடத்துறாங்களே, அதை பத்தி ஏதாவது குரல் கொடுத்ததுண்டா? வாங்க பேரணி போலான்னு கூப்பிட்டதுண்டா? இதெல்லாம் எதுவுமே இல்லை. நல்லா இருக்கக்கூடிய இளைஞர்களை, வேலைக்கு போயிட்டு கூடி இருக்கக்கூடிய இளைஞர்களை இவன் இந்த வேலை செய்யறான், அந்த வேலை செய்யறான். ஏன் சார் கூலி வேலை செய்யறது தப்பா? சரி, ரோடு போடுறது தப்பா? ரோடு போடுறது தப்புனா ரோட்டில் நடக்க முடியுமா? சமையல் வேலை செய்யறது தப்பா? சமையல் வேலை செய்யறது தப்புனா உவாக்கு எங்க சார் போவீங்க? இதெல்லாம் உங்க இளைஞர்கள் பண்றாங்க, அது தவறுன்னு சொல்லி உங்களுடைய சமுதாயத்தை கூப்பிடுறீங்களே, நீங்க எவ்வளவு பெரிய பிரிவினைவாதி, எவ்வளவு பெரிய தீவிரவாதிகளின் மோசமான தீவிரவாதி. இந்த மாதிரியான நபர்கள், இந்த மாதிரியான SDPI போன்ற அமைப்புகள் இந்த தேசத்தில் இருக்கலாமா? நீங்க உங்களுடைய PFI மறு உருவமா இருக்கிறதுனால என்ன ஆகுது? குண்டு வைக்கிறவனெல்லாம் உங்களுக்கு தப்பா தெரியல, வேலை செய்யறதெல்லாம் உங்களுக்கு தப்பா தெரியுது. இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களும் தூண்டி விடுற வேலையை செய்யறீங்க. அரசு இதில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த SDPI கட்சியை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.